அம்மா அடையாளம் காட்டிய வாரிசு என்ற ஒரே காரணத்திற்காக தான் ஐயா OPS அவர்கள் தலைமையில் நான் அணிவகுத்து நிற்கிறேன். சோசியல் மீடியாலாம் வந்து பொய் பிரச்சாரம் எது நல்ல பிரச்சாரம் எது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இவர் சொல்லி அதனால ஒன்றும் ஆக போறது இல்லை. OPS அவர்களை எதோ ஏதோ தவறு தவறா நிறைய OPS பத்தி போடுறாங்க. இவங்க காவலாளி இறந்திருக்காரு, அந்த சிசிடிவி டெக்னீஷியன் இறந்திருக்காரு, அப்படி போனா எல்லாருமே அதுக்கு அவர் அந்த சம்பந்தப்பட்டவர் ஆக்ஷன்ல இருக்கிறது எல்லாமே ஒரு புலன் விசாரணை படத்துல எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. எதிர்கட்சி துணைத் தலைவர் ஒரு பதவியே கிடையாது, ஒரு மரபுக்காக தான் அதை போட்டிருக்காங்க. அது இல்லாத ஒரு பதவிக்கு ஆட்டம் போட்டுருக்காங்க. இந்த இயக்கத்துல எல்லாருமே ஏற்கனவே இருக்கிறாங்க, தானா நடக்குன்ற மாதிரி அவர் நினைச்சிட்டாரு. எடப்பாடி இல்லாத வேற யார் வந்தாலும் சரி எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு குழு, கம்யூனிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா குழு வச்சுதான் மீட்டிங் முடிவு பண்ணுவாங்க. இதே பிஜேபி கூட பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா வளர்க்கறதுனால இந்தியாவில ஆட்சியில இருக்க ஆளுங்கட்சியா இருக்கு, அதில் போய் சேரலாம்னு இளைஞர்கள் போய் சேருவாங்க. பிஜேபி கூட்டணி இல்லாத சென்னை சென்னை மாவட்டத்துல ஒரு தொகுதி கூட அதிமுக வின் பண்ண. வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உரிமை மீட்புக் குழு தென் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் ரெக்ஸன் அம்பிகாபதி.
அண்ணா, தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் நிறையாவே இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதிமுக இணைஞ்சு பணியாற்றணும்னு நினைச்சது என்ன காரணம்?
தேசிய கட்சி வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பெரிய அப்ப அண்ணா பெரியார் என்ற வழி வந்தவங்க தான் நம்ம. அதுவும் புரட்சி தலைவர் வந்து இது ஆரம்பித்த கட்சி இது. புரட்சி தலைவர் வந்து இயக்கத்தை உருவாக்குனாரு. அப்படி அதே மாதிரி புரட்சி தலைவர் நம்ம இயக்கத்துக்கு வந்து மாநில கட்சி தான் நல்லா இருக்குன்ற ஒரு எண்ணத்துல மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்காக தான் நம்ம இந்த கட்சியை நடத்திட்டு இருக்கோம். மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி, இதுதான் அதிமுகவோட கொள்கையை. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை தான் எம்ஜிஆர் அவர்கள் அனை நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்காரு. புரட்சி தலைவரின் பால் ஈர்ப்பால் இந்த இயக்கத்தில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் அதிமுக ரெட்டை தலைமையானப்போ நீங்கள் முன்னாள் முதலமைச்சர் OPS ஐயா அவர்களுடைய தலைமையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
அம் அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க கட்சியில், அந்த இயக்கத்தில். நம்முடைய நம்முடைய கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் தான் அவர் தேர்ந்தெடுத்து இவர் இவர் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான், நல்ல மனிதர் என்று அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய அம்மாவின் வாரிசாக தான் அவர் உருவாக்கியிருக்கார். அப்படிப்பட்ட அம்மா அடையாளம் காட்டிய வாரிசு என்ற ஒரே காரணத்திற்காக தான் ஐயா OPS அவர்கள் தலைமையில் நான் அணிவகுத்து நிற்கிறேன். ஐயாவை ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர். அப்படிப்பட்ட ஒருவர் தான் வர வேண்டும். இந்த இயக்கத்தை வந்து நல்லா காப்பாற்ற முடியும் என்றால் அது ஐயா OPS அவர்களால் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு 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 தனித்துவமான தலைவர் அவர். இவர் வேணாம் அவர் வேணான்றது எப்பவுமே நினைக்க மாட்டார். எல்லாரையும் அழைச்சிட்டு போனோம். எதிரியா இருந்தால் கூட எதனா ஒரு கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு மாதிரி இப்போ ஒரு நாள் நேற்று ஒரு மாதிரி பேசுவோம், இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவோம், நம்ம யாரெல்லாம் மனதில் வச்சுக்காத திருப்பியும் அவங்களை எப்படி கட்சி இயக்கத்தை வந்து வழி நடத்தணும், அவங்கள எல்லாரையும் சேர்த்து தான் போய் பழைய சீனியர்லாம் கூட யாராக இருந்தாலும் அரவணைச்சு போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கவங்க தான். ஏன்னா புரட்சி தலைவர்களும் அதே மாதிரி தான். அண்டே கூட நம்ம வந்து ஒரு இயக்கத்தில் விட்டு கட்சியில் க கையில் வந்து பச்சை குத்துன்னு சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதுக்கப்புறம் அவர் கோச்சிட்டு வர ரிசைன் பண்ணுறாரா நம்ம அமைச்சர்கள். ஆனால் இப்போ புரட்சி தலைவர் வீட்டுக்கே போயிட்டு சமாதானம் பண்ணி திருப்பி கட்சியில் கொடுத்தாங்க. அப்படி வந்து யாராக இருந்தாலும் கட்சியில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதுக்காக அவனை அப்படியே ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்பு உள்ளவர் தான் OPS அவர்கள். ஆகவே அந்த இ இந்த இயக்கத்தில் அவர் இருந்தால் தான் நல்லா இருக்கும் இயக்கம்.
ஆனா தர்ம யுத்தம் முடிஞ்சு அதிமுக ஒன்றிணைஞ்சப்போ பதவிக்கு வந்த OPS ஐயா அவருடைய பெரும்பான்மையான ஆதரவாளர்களுக்கு கழகத்துல முக்கிய பதவிகள் வாங்கி தரலன்னு ஒரு பேச்சு இருக்கே, அது உண்மையா?
அவர் அது வந்து கொஞ்சம் அந்த டைம் அவர் சேரும்போதே எல்லாருக்குமே பதவி நிறைய பேர் கொடுத்துருக்கணும். ஒரு சிலர் வந்து அவர் சரி இயக்கத்தில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற மாதிரி அவர் வந்து தானாக வரட்டுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாலும் தெரியல. ஆனால் இன்னும் அவர் ஃபைட் பண்ணி எல்லாருக்குமே பாதி பாதி வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவருக்கு இன்னும் எதிர்காலம் இன்னும் நல்லா ஒரு அவர் தொண்டர்கள் வந்து அவர் பின்பற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். அவர் வந்து சரி இயக்கத்தில் எல்லாருமே ஏற்கனவே இருக்கிறாங்க, தானாக நடக்குன்ற மாதிரி அவர் நினச்சிட்டாரு. எல்லாருமே நம்ம நம்ம ஆளுங்க தான் நினச்சிட்டாரு. அதனால வந்து நிறைய பேருக்கு பதவி கிடைக்காத ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. ஆனால் அதை வந்து நம்ம தான் அதை வந்து ஃபைட் பண்ணி வாங்கிடணும். இல்லை அவரும் வந்து யாராக இருந்தாலும் ஒரு ஒரு ரெண்டு கோஷ்டி ஆட்சி இருந்தாலும் ரெண்டு ரெட்டை தலைமை ஆட்சி, எங்களுக்கு ஒரு பத்து பதவினா அஞ்சு பதவி எங்களுக்கும் அஞ்சு பதவி உங்களுக்குன்னு பேசியிருந்தாருன்னா இந்த நிலைமையே வந்திருக்காது.
அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா? ஒரு தொண்டனா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி என்பது மக்களுக்கு மக்கள் எல்லாருக்கும் தெரியும், கட்சிக்காரருக்கும் தெரியும். ஆகவே ஒன்றிணைன்ற காலம் வந்தால்தான் அதிமுக வெற்றி பெற முடியும். ஐயா ஓபிஎஸும் அதுதான் சொல்லிட்டு இருக்காரு, மக்களும் அதுதான் சொல்றாங்க, கட்சி தொண்டனும் அதுதான் சொல்றாங்க. ஏன்னா ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும். இது ஆனால் அது ஏன்னா அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஏனென்றால் இப்போ இயக்கம் வந்து ஏற்கனவே தினகரன் அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா வந்து ஓ ஐயா OPS அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேணாம்னு இருக்கிறதுக்கு காரணமே நம்ம இயக்கம் வந்து திருப்பி இன்னொரு பிளவு உருவாகக்கூடாது, ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு இன்னும் பாதிப்பு வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மீண்டும் ஒருங்கிணைனா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதை வெயிட் பண்றதை வந்து அவங்க இலக்காரம் நினைச்சாங்கன்னா அதுக்கு காலம் பதில் சொல்லும். ஏன்னா இப்போ திருப்பி ஜெய அடுத்த வாட்டி தோக்க தான் போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவர் சேரணும்னா. அப்போ கண்டிப்பா தலைமை மாறதான் போகுது. அப்போ எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு.
மீண்டும் கட்சி ஒன்றிணைஞ்சா கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா யார் இருக்கணும், முதலமைச்சர் வேட்பாளரா யார் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றிய க கட்சி முதல் ஒன்றிணைந்தவொடனே யாரெல்லாம் வந்து பேசி உட்காந்து பேசி அதில் ஒரு குழு போட்டு ஒரு பதினஞ்சு பேரோ இருபது பேரோ குழு போட்டு குழு மெஜாரிட்டி யாரை ஏற்றுக்குதோ, ஐயா OPS ஏற்றுனாலும் சரி, இதிலெல்லாம் எடப்பாடி இல்லாத வேறு யார் வந்தாலும் சரி, எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு குழு இப்போ கம்யூனிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா குழு வச்சு தான் மீட்டிங் முடிவு பண்ணுவாங்க. இதே பிஜேபி கூட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர் உயர்மட்ட குழு தான் முடிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி உயர்மட்ட குழுவில் பன்னெண்டு ஓட்டில் இருக்குதுன்னா யார் எட்டு ஓட்டு ஒன்பது ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க அவங்க தலைவராக போகிறாங்க. அப்படி ஒரு குழு கரெக்டாக இப்போ சீனியர்லாம் சேர்ந்து ஒரு குழு இருந்து அவங்கள தேர்ந்தெடுத்து அது யாரெல்லாம் ஏற்றுட்டு போக வேண்டியதுதான். மெஜாரிட்டி இருந்தால் ஓட்டு நடத்தி பண்ணிட்டு போயிட்டே இருந்தா இதில் யாருக்கும் எந்த கஷ்டமும் மன கஷ்டமும் வராது.
பாரதிய ஜனதா கட்சியால அதிமுகவோட கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல வளர முடியுமா?
அவங்க தனியாக நின்னாலும் ஏற்கனவே எத்தனையோ தேர்தல் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான் போகிறாங்க. யாராக இருந்தாலும் அவங்கவுங்க கட்சி தனித்தனியாக இருந்தால் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து தான் இருப்பாங்க. லேட் ஆகும். அது ஏதாவது ஒரு பதவிக்கு வரா லேட் ஆகும். அவ்வளோதான் கண்டி எல்லா கட்சியும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வளர்ந்து தான் போவாங்க. அதை போய் நம்ம இது பண்ணுவோம். கூட்டணி இருந்தால் தான் எல்லாரும் ஜெயிக்க முடியுன்றதுக்காக தான் கூட்டணி வைக்கிறோம். அவங்க கட்சியும் வந்து ஒரு சித்தாந்தத்தில் போயிட்டு தான் இருக்காங்க மக்கள். அதனால வந்து நம்ம ஒரு இயக்கத்துல இருந்தால் நம்ம எப்படி வளர்க்குறோமோ அவங்க ஒரு கட்சி இந்தியா ஃபுல்லாக வளர்க்கறதுனால இந்தியாவில் ஆட்சியில் இருக்க ஆளுங்கட்சியா இருக்கு, அதில் போய் சேரலாம்னு இளைஞர்கள் போய் சேருவாங்க. அதை ஆட்சியை பிடிக்கணும்னா கூட்டணி வச்சா தான் பிடிக்க முடியும். தனி தனிப்பட்ட முறையில் ஆட்சி பிடிக்கணும்னா இன்னும் ஒரு முப்பது வருஷம் ஆகும். அது வரைக்கும் அவங்க வந்து க கட்சிக்காரங்க மிக்ஸ் ஆகிடுவாங்க. அதனால கூட்டணி இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். படிப்படியாக எல்லா கட்சியும் வளர்ந்தா இருக்கு. ஏன்னா all India party, all India பார்ட்டினால என்னைக்குன்னா ஒரு நாள் எப்பயும் ஆளுங்கட்சி ம பிரதமர் நம்ம பிரதமர் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து குறுகிய காலத்தில் பலன் கொடுக்காது. மெயின் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து இந்த மாதிரி நம்ம கட்சியில ஏற்க நம்ம கட்சியில் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ ஏற்கனவே ஒன்றா ஒன்றிணைந்ததுன்னா கண்டிப்பாக பாஜக பிஜேபி வளர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒன்றிணைந்தால் வாய்ப்பு கம்மி, அதுதான் உண்மை.
இப்போ பிஜேபியோட கூட்டணி இருக்க போய் தான் நமக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சா போன வாட்டி?
பிஜேபி கூட்டணி இருக்கிறதுனால இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. அவங்க ஓட்டும் பத்து பர்சன்ட் இல்லை பத்து அட்லீஸ்ட் எட்டு பர்சன்ட் ஓட்டு அது அப்போ ஒரு இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து வளர்ந்துருக்காங்க.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலதான் எங்களுக்கு ஆட்சியே போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போனா நீங்கள் வேணா எழுதி வச்சுங்க, பிஜேபி கூட்டணி இல்லாத சென்னை த சென்னை மாவட்டத்தில் ஒரு தொகுதி கூட அதிமுக வின் பண்ணுறது கஷ்டம். எழுதி வச்சுங்க நீங்கள். போன வாட்டியே நம்ம அண்ணா போன வாட்டி பிஜேபி கூட்டணிந்தே சென்னையில் வெற்றி பெற முடியல. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்னா ஒரே ஒரே ஒரு இடம். இந்த நாலு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்எல்ஏ தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தடவை அதில் ஒன்று அந்த ஒன்று கூட வராதுன்னு எழுதி வச்சுக்கோங்க. இந்த கூட்டணி இல்லாத நின்னாங்க.
தன்னை பற்றி தவறான செய்தியை OPS அணி பரப்புறாங்க, OPS அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட போறதா ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவங்க பரப்பாத பரப்பா OPS அவர்களை எதோ ஏதோ தவறு தவறா நிறைய OPS பத்தி போடுறாங்க இவங்க வ சமூக வலைதளத்துல. அதெல்லாம் இப்போ நாங்களாம் இது வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு இருக்குமா? அதுக்கு என்ன பதிலாக அதை கொடுக்கறத விட்டு உடனே அவங்க பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு எல்லாரும் எல்லாருமே இப்பெல்லாம் வந்து சோசியல் மீடியால யாரை வேணா யாரை வேணா எப்படி வேணா போட்டுட்டு தான் இருக்கான், பண்ணிட்டு தான் இருக்கான். நம்ம என்ன பண்றோமோ அதுதான் முக்கியமே கட்டி சோசியல் மீடியாலாம் வந்து பொய் பிரச்சாரம் எது நல்ல பிரச்சாரம் எது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இவர் சொல்லி அதனால ஒன்றும் ஆக போறது இல்லை. ஏதோ பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னா நீ வந்து நீங்க எவ்வளோ பொய் பிரச்சாரம் ஐயா OPS மேல வைக்கலையா, பண்ணிட்டு தானே இருக்கீங்க. எவ்வளோ வந்து நாங்கள் சகிப்பு தன்மையோட தான் இருக்கோம். அப்படிப்பட்ட சகிப்பு தன்மையோட தான் கட்சியில வந்து எது வேணா ஒரு சகிப்பு தன்மை தான் ஒரு தலைவராக முடியும். உடனே நம்ம உடனே முற்றுகையிடுறேன் அதை பண்றேன்னா ஏன் நம்ம வேற யாருமே அங்கே இருக்க மாட்டாங்களா? முற்றுகை தான் இட்டு பாரு, அங்கே போனால் தெரியும் உங்களுக்கு. சும்மா வந்து வாயில வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கலாம். எத்தனையோ தடவை சொல்லிட்டாரு, முற்றுகை முற்றுகை தான் இட்டு பார்க்கட்டும், அப்போ என்னென்ன விளைவு தெரியும்.
துணை எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பதவி OPS ஐயா கிட்ட இருந்து ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு போனது ஏற்புடையது தானா?
துணை எதிர்கட்சி தலைவர் வந்து இவர் வந்து ஏதோ அங்கே ஜால்ரா போட்டு அவங்க எடப்பாடியோட கைக்கூலியா இருக்கணும், ஒரு ஆள் வந்து அந்த மாவட்டத்துல இருந்து நம்ம தென் மாவட்டத்துல நம்மளும் ஒரு ஆள் ஆகிடலாம்னு நினைக்கிறாரு. அது வாங்குறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. துணைத் தலைவர்ன்ற பதவியே கிடையாது. எதிர்கட்சி துணைத் தலைவர்ன்ற ஒரு பதவியே கிடையாது. ஒரு மரபுக்காக தான் அதை போட்டிருக்காங்க. அது இல்லாத ஒரு பதவிக்கு ஆட்டம் போட்டுருக்காங்க.
இன்னைக்கு அதிமுக ஒன்றிணையாம இருக்க திமுகவோட இன்ஃபுளுன்ஸ் அதுல இருக்குமா?
கண்டிப்பா திமுக இன்ஃபுளுன்ஸ் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா கொடநாடு கொ- கொலை வழக்கு விஜய் ஸ்டாலின் என்ன சொன்ன, முதலமைச்சர் ஆகணும், நான் முதலமைச்சர்னா மூணே மாதத்தில் ஆஹ், கொலை குற்றவாளி கண்டுபிடிப்பினாரு. இது வரைக்கும் ஆறு கொலை நடந்திருக்கு. இந்த ஆறு கொலைக்கான காரணம் இது வரைக்கும் வந்து யார் யாரு அங்க பண்ணாங்க, யார் ஏற்கனவே வந்து ஒரு காவலாளி இறந்திருக்காரு, அந்த சிசிடிவி டெக்னீஷியன் இறந்திருக்காரு. அப்படி போனா எல்லாருமே அதுக்கு அவர் அந்த சம்பந்தப்பட்டவர் ஆக்ஷன்ல இருக்கிறது எல்லாமே ஒரு புலன் விசாரணை படத்துல எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. இதை நட இதை வந்து புரியும்னா விரைவில் விரைவில் போய் கண்டுபிடிச்சாதான் இதை வந்து தப்பிக்காது இருப்பாங்க குற்றவாளிகள். ஒருத்தன் நேபாளத்துக்கு போயிட்டான், அங்கங்கெல்லாம் எங்கெங்கேயோ இருக்காங்க எல்லாம். இவங்க மனசு வச்சா இத்தின்னு வந்து ஒரு மாசத்துலேயே பிடிக்கலாம். ஆனா இந்த கேஸை கிடப்புல போட்டு அதை வந்து அப்படியே பெண்டிங் வச்சிருக்காங்கன்னா அதை வந்து எடப்பாடி காப்பாத்துற முயற்சியில தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. ஆக ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பா டைப் இருக்கு. அந்த டைப்னாலதான் இவ்வளவு நாள் இது வரைக்கும் வெளியிட்டு தான் இருக்காங்க. இதை எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பா வந்து கண்டுபிடிச்சி நம்ம எதாவது நடவடிக்கை எடுத்துட்டா இவங்க ஒன்னாயிடுவாங்கன்ற பயத்துல கூட ஸ்டாலின் வந்து இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா இவரும் வந்து நீங்க இதை நான் வந்து கட்சியை வந்து உடச்சே வச்சிருக்கேன், நாங்க சேர மாட்டேன், நீங்க பெண்டிங்லேயே வச்சுங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்கு மக்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் எல்லா எல்லா தேர்தலும் தோல்வி தான் அவர். எல்லா இட உள்ளாட்சி தேர்தலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் ஆகட்டும், எங்க போனாலும் தண்ணி வாத ஒரு சாதா மழைக்கே நிறைய ஒரு ஒரு நாள் ஃபுல்லா மக்கள் அவசியப்படுறாங்க. இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து பெஞ்சா அவ்வளோ சென்னை தாங்காது. அப்படி ஒரு கட்டமைப்பு வந்து இவ்வளவு நாளா ஏன்னா எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கான், நாலாயிரம் கோடி பண்றேன், ஐயாயிரம் கோடி பண்ணிட்டேன். மக்களுக்கு வந்து விலைவாசி உயர்வு எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதெல்லாம் சொல்றதை விட்டு கூட்டணி உடையும் கூட்டணி உடையும் பல போ பாடின பாட பல்லவியே தான் பாடிட்டு இருக்காரு. நிச்சயமாக ஒரு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு நல்ல அணி அமைத்து நம்முடைய கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் தலைமையில் கட்டமைத்தால் கண்டிப்பாக ஒரு கூட்டணி ஆட்சி வருவதற்கான.